சகோதர சகோதரிகளே வணக்கம் குடியாத்தம் குமரன் சார் யார் சார் அந்த சார் யார் சார் நான் ஆட்சிக்கு வந்துட்டா நான் முதலமைச்சர் ஆயிட்டா அந்த யார் அந்த சார் யாரும் நான் கண்டுபிடிச்சிருவோம் சார் சார் யார் சார் அந்த சார் எடப்பாடி சார் கேட்குறார் நீங்கள் தான் சார் அந்த சார் எடப்பாடி சார் நீங்கள் தான் அந்த சார் வேறு போலப்பு இல்லை வேறு போலப்பு இல்லையா இவ்வளோவா பதவி அழிவிங்க ஒரு ஜட்மெண்ட் ஆகிடுச்சி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு அவன் அந்த பொறுக்கி போய் அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிகிட்ட அவன் எவ்வளோ அயோகித்தனம் பண்ணான் அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்காரு இந்த உலகத்தில் பெண்களினுடைய பாதுகாவலர் தாய்க்குளத்தின் தங்கத்தலைவன் அனைத்து சகோதரிகளுக்கும் ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் இன்றைக்கு பெண்களை பாதுகாத்து வருகிற தலைவர் தளபதி அவர்கள் அவன் கைது செய்யப்பட்டு ஒரு சில மாதங்களில் அவனுக்கு முப்பது வருடங்கள் அவன் பணமாக தான் வெளியே வரணும் இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தண்டனையை பெற்றுத்தந்து இனி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இந்தியாவிலே திராவிட மாடல் ஆட்சி தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது இதை இவங்களுக்கு பொறுக்க முடியல ஓ எடப்பாடி என்ன கேட்குறாரு அந்த சார் யார் அந்த சார் யார் அப்படி ஒரு மாதிரி சிரிப்பார்ல அண்ணன் எடப்பாடி அவர்கள் பல்லு பல்லுத்தறி மாதிரி இப்படி பாம்பாட்டி மாதிரி கையாட்டு கையாட்டுன்னு பேசுவார்ல அந்த சார் யார் அந்த சார் மறைச்சிட்டிங்களே அந்த சார் மறைச்சிட்டிங்களே யாரையும் மறைக்கணுன்ற அவசியம் திராவிட மாடல அரசு கிடையாது திரு எடப்பாடி அவர்களே அந்த வேலை யார் பார்க்கறதுனா நீங்கள் நீதிமன்றத்தில் அழை இதுலேயும் இந்த நீதிமன்றத்தை அவமதிப்பழுக்களை எடப்பாடித்துக்கு உள்ளே போடலாம் அழகாக நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் அங்கே இருக்கிற அரசு வழக்கறிஞர் வச்சு விசாரணை பண்ணாங்க அவன் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடக்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்ணும்போது அவன் ஃபோனில் வந்துட்டு சார் சார்னு பேசுகிறான் அவன் இன்னும் அவன் வந்து நான் அந்த காலேஜுடைய அந்த அந்த யூனிவர்சிட்டினுடைய அந்த பல்கலைக்கழக ஸ்டாஃப்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றி இதை கம்ப்ளைண்ட் பாரு சார் சாருன்னு ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கான் ஃபோனை அழகாக இன்றைக்கி நீதிமன்றம் அதை சொல்லுது நீதிமன்றமே க சொல்லுது ஃப்ளைட் மோடு போட்டு ஃப்ளைட் மோடு போட்டால் என்ன எடப்பாடிக்கு தெரியும் இல்லை ஃப்ளைட் மோட்னா என்னான்னு சொல்லி ஃபோனெலாம் எல்லாம் வராது டவரே இருக்காது சும்மா ஒரு டம்மி டெட் பாடி மாதிரி அந்த ஃபோனு எடப்பாடி டெட் பாடி மாதிரி ஃபோனை சொன்னேன் டெட் பாடி நான் தப்பாக நினச்சிக்காதீங்க அந்த ஃபோன் வந்து டெட் பாடி மாதிரி அந்த ஃபோனில் சும்மா பேசியிருக்கேன் அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம் அந்த சூழ்நிலை பாருங்கள் அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம் அந்த நேரத்தில் சார் சார் நினைக்கிறான் அந்த பொண்ணு பயந்துட்டுக்குது அந்த பொண்ணு பயந்துட்டுக்குது உண்மையிலே அந்த பொண்ணை வந்து பாராட்டணும் அந்த சகோதரியை இவ்வளோ துணிச்சலாக வெளியே வந்துச்சு பாருங்க அந்த சகோதரி மட்டும் இதை வெளியே சொல்லாமல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம தான் இன்னும் எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை இந்த நானசகரை எடுத்துருப்பான் அந்த பொம்பளை பொறிக்கினாய் எத்தனை பேர் வாழ்க்கையை எடுத்துருப்பாங்க என்ன மாதிரி இனி எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது அந்த காமை கொடுறோன்ன்கிட்ட அப்படின்னு துணிச்சலாக துணிச்சலாக அந்த பொண்ணு வெளியே வந்துச்சு அதனால தான் இன்னைக்கு அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை இன்னைக்கு அவன் சும்மா அங்கே மிரட்டியிருக்கிறான் சாருன்னு சொல்லி அது நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது அப்போ க்ளீனாக தெரிஞ்சு போச்சு அந்த ஸ்பாட்டில் அந்த பொண்ணுங்க அவன் மிரட்டும் போது அவன் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துருக்கான் ஃப்ளைட் மோட் போட்டு தான் வந்திருக்காங்க ஃப்ளைட் மோடில் வந்து சும்மா மிரட்டியிருக்கிறான் அது கண்டுபிடிச்சிட்டாங்க ஃப்ளைட் மோடுன்னு சொல்லி அவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்புன்னா உலகமே பாராட்டுகின்ற ஒரு தீர்வு முப்பது வருஷம் அவனை ஜெயில்தானே இந்த பாலியல் கூட்டத்தில் இருக்கிறானுங்க பாருங்கள் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறானுங்க இல்லை தூக்குதண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது தூக்குதண்டை கொடுத்தா சும்மா அப்படி அவ்வளோதான் நரம்பு கட்டாயிடம் போயிடுவான் அவனுக்கு முடிஞ்சு போச்சு வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும் அதுவும் ஜெயிலில்னால் இந்த காலையில் ஆறு மணிக்கு திறந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு போட்டுறாங்க பாருங்கள் அந்த மாதிரி ஜெயிலில் அவன் உள்ளே தான் இருக்கணும் அவன் சாப்பாடு சாப்பிட்றது ஆளி நாள் அந்த உள்ளே தான் இருக்கணும் அவன் அவன் அந்த முப்பது வருஷம் அந்த ஜெயிலுக்கு உள்ளே இருக்கணும் அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணும் இப்படிப்பட்ட காம கொடுங்களுக்கு அப்படிப்பட்ட தண்டனையை இன்றைக்கு தலைவர் தளபதி பெற்றுத்தந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவிலேயே ஏன் இந்திய அரசியல் வரலாற்றில் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்த பிறகு ஆட்சி மலர்ந்த பிறகு ஒரு பெண் பாதிக்கப்பட்டு விரல்விட்டு எண்ணுகின்ற ஒரு சில மாதங்களில் மிக துரிதமாக விசாரணை நடத்தப்பட்டு நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்பட்டு இவ்வளவு சீக்கிரம் அதிரடியாக ஒருவனுக்கு முப்பது வருடங்கள் சிறை தண்டனை இன்றைக்கு தமிழக உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அந்த தண்டனை வழங்கியிருக்கிறது என்று கேட்டால் இதுதான் திராவிட மாடல் அரசு இங்கே தான் தலைவர் தளபதி நிற்கிறார் எந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் எந்த ஸ்டேட்டில் கிடையாது இன்றைக்கி நீங்கள் எடப்பாடி யார் அந்த சார் நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவொடனே கண்டுபிடிச்சிருவோன்னு சொல்கிறாரில் எடப்பாடி சொல்கிறாரில்ல எப்போ நீங்கள் ஆட்சிக்கு வர்றது சரி அதுக்கு நான் பின்னாளுக்கு வரேன் நீங்கள் இன்றைக்கி போய் லேபராக இருக்கீங்கல்ல திரு எடப்பாடி அவர்களே இன்றைக்கி போய் நீங்கள் லேபராக இருக்கிறீங்களே இப்போ நீங்கள் லேபர் வேலை செய்றீங்கள யார்கிட்ட அமித்ஷா போய் சாஸ்ட்டாங்கமாக காலில் விழுந்துருங்களேன் அந்த ஃபோட்டோ வெளியே வந்து சரிம்மா அது சரி காலில் விழுறதுக்கு எங்கள் அண்ணன் எடப்பாடிக்கு சொல்லியே கொடுக்கணும் அதில் டபுள் பிஎஸ்டி ஒரு காலில் விழுறதுக்கு சை சைஸாக காலில் விழுவார் நான் எடப்பாடி டேபிள் கீழே எப்படி போய் காலில் விழணும் தவழ்ந்து போய் எப்படி காலில் விடணும் ஊர்ந்து போய் எப்படி காலில் விழணும் சாஸ்டாங்கமாக அப்படியே வடி ஒரு படத்தில் இந்த அந்த பாய் மடிக்கும் போது அப்படியே கீழே விழுவா அப்படி அப்படியே கீழே விழுந்து மூக்கில் அடிப்படை ரத்தம் வரும் ஆனால் எங்கள் அண்ணன் எடப்பாடி ரத்தம்லாம் வராது அழகாக விழுவாது அது மாதிரி சைஸ் சைஸாக காலை உழக்கிறேன் நான் எடப்பாடி இன்னைக்கு எடப்பாடியினுடைய முதலமைச்சர் ஆவதற்கும் இடி அமலாக்கத்துறை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் இன்னைக்கு அமித்ஷாவின் கால்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி அமித்ஷாவின் கால்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா காலில் சாஸ்தாங்கமா உழுதிங்க இல்ல அமித்ஷா காலில் நீங்க போய் சாஸ்தாங்கமா உழுதிங்கல்ல என்ன சொல்றது அந்த அமித்ஷா பிஜேபி கட்சி ஆட்சி பண்றது பார் தினம் கற்பழிக்கிறோம் குழந்தைங்களை கற்பழிக்கிறோம் கோயிலில் கற்பழிக்கிறோம் அந்த கட்சியினுடைய மகளிரணி நிர்வாகிகளை கற்பழிக்கிறான் அந்த வீடியோ சோஷியல் மீடியாலே வெளியே வந்து தவிர அவனுக்கு தண்டனை இல்லை அவனுக்கு தண்டனை இல்லை ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான் அவனே அவனை பிடிச்சி அவனுக்கு இவ்வளோ சீக்கிரம் முப்பது வருஷம் தண்டனை பட் அவன் தப்பிக்கவே முடியாது இனிமே இந்த தப்பு எவனும் பண்ணக்கூடாது ஆனால் இதில் ஏதாவது குளிர் கையிலான எடப்பாடி பார்த்தா அப்படி இதில் ஏதாவது குளிர் கையிலான ஆனால் இன்னைக்கு எவ்வளவு பெரிய தண்டனம் வாங்கி கொடுத்தார் தலைவர் தளபதி இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அனைத்து பெண்களும் சமூக வலைதளங்களிலே மாண்புக்கு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார் உண்மையிலே பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி திராவிட மாடல் அரசு எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களின் அண்ணன் எங்கள் தந்தை ஸ்தானத்தில் அப்பா என்ற தலைவர் தளபதி இன்னைக்கு பாசுத் என்று சொன்னால் தன் மகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்களுக்கும் அண்ணனாக எத்தனையோ பெண்களுக்கு ஏன் கோடிக்கணக்கான பெண்களுக்கு இன்றைக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி பந்தன் ஒரு பண்டிகை வரும் பந்தன் நார்த் இந்தியாவில் நம்ம நம்ம ஊர்லேயும் கட்டுவாங்க அந்த ரக்ஷாபந்தன் பண்டிகை இன்றைக்கி எல்லா பெண்களும் அவங்க அண்ணனுக்கும் அண்ணனாக நினைக்கக்கூடியவங்களுக்கும் ராக்கி கட்டுவாங்க அந்த ராக்கி ரக்ஷா பந்தன் என்னான்னு கேட்டால் என்னுடைய கருப்புக்கு தான் ரக்ஷகன் எங்கள் அண்ணன் நீ தான் என்னை காப்பாற்றணும்னு அப்படி இன்றைக்கி லட்சக்கணக்கான பெண்கள் தலைவர் தளபதி கையில் ராக்கி கட்ட தயாராக இருக்கிறாங்க பந்தன் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இவ்வளோ ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துறாங்க இதில் வந்து இவ்வளோ ஒரு மலிவான அரசியலாக ஒரு பெரிய மனுஷன் பல முறை இருந்திருக்கீங்க ராஜசபால எம்பியாக இருந்திருக்கீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா பொதுச்செயலாளர் அதிமுக பொய்ச்சொலா இருக்கீங்க இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க ஆனால் ஒரு பிளகா பசங்க மாதிரி அரசியல் பண்றது நான் உங்களை சொல்ல ஒரு பிளகா பசங்க தன மாதிரி அரசியல் பண்றது ஒரு பிளக்காத்தனமாக இல்லை இது ஒரு கேவலமா இல்லை நீதிமன்றம் அழகா இதுல யாரும் பேசக்கூடாது அவன் வந்து அந்த பொண்ணை ஏமாத்திருக்கான் பிளைட் மோட்ல போட்டு பிளைட் மோட்ல போட்டு சார் சார்னு சும்மா அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்றதுக்கு அவன் சார் சார் அந்த பொண்ணு ஸ்டேஷன்ல சொல்லி யாருக்கும் சார் சார்னு பேசணும் அப்புறம் பார்த்தா பிளைட் மோட்ல போட்டிருக்கான் அந்த பொண்ணே அதை ஒத்துக்கிச்சு அதை முடிஞ்சு போச்சு அந்த சார் யார் யாரோ நீங்க மறைச்சிட்டீங்க யார் யாரையா மறைக்கிறது எங்களுக்கு அவசியம் இருக்குது யாரோ மறைக்கணும் நான் ஆட்சிக்கு வந்தா கண்டுபிடிப்பேன் நீ எப்படி ஆட்சிக்கு வருவேன் சரி அது இருக்கட்டும்

இன்னைக்கு அவனுக்கு முப்பது லட்சம் தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு அவன் தான் ஒரு குற்றவாளி அவனை தவிர்த்து வேறு யாரும் இல்லை அது நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஆனால் அது நீதிமன்ற அவமதி போலக்கு மாதிரி எடப்பாடி அந்த சார் யாரும் நான் கண்டுபிடிப்போம்னா ஜட்ஜி சார் வந்து எடப்பாடிக்கு உள்ளே போடணும் ஏன்னா கண்டமப்த கோர்ட் அது சரி அது இருக்கட்டும் நாங்கோ எங்கள் எங்கள் திராவிட மாடலரசு தலைவர் தளபதி எனக்கு முப்பது லட்சம் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு அதை பற்றி பேசுறதுக்கு எடப்பாடி உங்களுக்கு என்ன யோகிதா இருக்குது பொள்ளாச்சி வழக்கு நீங்கள் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸ் தான் அந்த சிபிஐ எடுத்தாங்க நீங்கள் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸை நீங்கள் யார் யார் அக்யூஸ்ட்னு காமிச்சிங்களோ அவங்க தான் சிபிஐ எடுத்தாங்க அதில் எங்கே போனான் பொள்ளாச்சி ஜெயராமா பையன் பேர் ஏன் வரலை அந்த பார் பாஸ்கராக பார்னு ஒருத்தன் பேர் வருமே அவன் தான் முதல்ல அரஸ்ட் பண்ணாங்க முதல்ல அவனை தான் அரஸ்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் அவனை வெளியே அமிச்சிட்டிங்க ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்திலே முதல் செய்யப்பட்டவன் அந்த பார் என்று பேர் கொண்டவன் அதிமுக சேர்ந்தவன் அத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமி அந்த ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த பார்னு பேர் கொண்டவன் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிங்களேன் அவன் ஏன் இதில் வரலன்னா ஏன் இதில் வரல அவன் தண்டனையில் ஏன் வரல அவனை வந்து ஏன் காப்பாற்றணும் கேட்டால் அந்த பாரன் பேர் கொண்டவன் அவன் வெளியே வந்தானா ஆட்டோமேட்டிக்காக பொள்ளாச்சி தேராம பையன் வெளியே வந்துடுறான் யார் அந்த சார் அந்த சாரை நான் கண்டுபிடிக்க விட மாட்டேன்னு சொல்கிறேன் எடப்பாடி சார் நீ காப்பாற்றிட்டிய சார் பொள்ளாச்சி தேராமன் பையனை அப்புறம் உனக்கு என்ன சார் யோகி தேகதி பேசுறதுக்கு நீதானே சார் பொள்ளாச்சி தேராமன் பையனை காப்பாற்றுனேன் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் ஆட்சியில் நீங்கள் இவன் தான் இவன் இவன் குற்றவாளின்னு சொன்னீங்க அதை சிபிஐ கிட்ட போச்சு அது நீதிமன்றத்தில் போய் உங்களுடைய ஆட்சியிலே பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிக்கு உங்களால் தண்டனை வாங்கி தர முடியவில்லை உங்களுக்கு அந்த யோகிதை இல்லை நீங்க ஏன் வாங்கி தரல கட்டா பாதிக்க அந்த பெண்களை கற்பழித்தவர்கள் அத்தனை பேரும் பெண்களை பாலியல் பலாத்காரம் அத்தனை பேரும் அண்ணா திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அண்ணா திமுக பொறுப்பேற்க முடியாது ஏ ஒன் அக்யூஸ் என்று கேட்டால் பொள்ளாச்சி ஜெயராம பையன் அவன் ஏன் வரல கேஸ்ல அவன் ஏன் கேஸ்ல வரல நீ இப்போ உன் ஆட்சியில் நீ ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸ் தான் சிபிஐ பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க எவ்வளோ அழகாக நீ காப்பாற்றிக்கிறேன் சார் எடப்பாடி சார் எவ்வளோ அழகா பொள்ளாச்சி ஜெயர் அவன் தானே நம்பர் ஒன் போறிக்கு பையன் அவன் ஆணூறு பை வெட்டி தெருலகிற நாய்க்கு போடணும் பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் குழந்த பையன்றான் குழந்த பையனை அவன் பொறம்புக்கு பொம்பளை பொறிக்கி எத்தனை பெண்கள் வாழ்க்கைக்கு எடுத்து இன்னைக்கு அவன் சுற்றிட்ருக்கான் அவனை காப்பாற்றினது யாரு அவனை காப்பாற்றிருந்து யாரு அவனை காப்பாற்றினந்த யாரு சாரு சாரு எட பாடி சார் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாற்றுனது யார் சாரு நீ தானே சார் எடப்பாடி சார் நீ தானே சார் காப்பாற்றின இப்போ நீ இங்கே வந்து யார் அந்த சாரு யார் அந்த சார்னு கேட்குறேன் நீ தான் சார் அந்த சாரு பெண்களை கற்பழிச்ச பல நூற்று பெண்களினுடைய வாழ்க்கையை கெடுத்தனோடனே அந்த எட பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாற்றின சாரு எடப்பாடி சாரு நீ தான் சார் அந்த சாரு இதிலெல்லாம் வலிவான அரசியல் பண்ணக்கூடாது எவ்வளோ அழகாக அவன் அதுலேருந்து கேஸில் இருந்து நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க ஏன்னா ஸ்டேஷன்ல உங்க ஆட்சியில் யாரும் இல்லை நீங்கள் குற்றம் சொன்னீங்களோ அதை தான் சிபிஐ எடுத்துகிட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கிக்கும் எவ்வளவு வந்துட்டேன் அவன் பேர் கொண்டவன் தான் நம்பரும் அவன் தான் அரெஸ்ட் பண்ணிக்க பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தை அவனை தான் அரெஸ்ட் பண்றீங்க ஆனா அவன் இந்த கேஸ்ல இல்லை அவனை இந்த எஃப்ஐஆர்ல கொண்டு வந்து அவனை கேஸ்ல கொண்டு வந்து வந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த பொம்பளை பொறுக்கி பொறுக்கி போற அந்த எச்ஓ பொறுக்கி நாய் பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் மாற்றான் அவனும் போன சாகர் வரைக்கும் ஜெயிலுக்குள்ளோம் எவ்வளவு அழகா பொள்ளாச்சி ஜெயராமையன் அந்த கேஸ் முதலமைச்சர் பேரை எடுத்துட்டு இங்க வந்து நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருவோம் தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி அவர்கள் உலகத்திலே என் தலைவன் தளபதி போல ஒரு தளபதி ஒரு தலைவன் கிடையாது பெண்களை பாதுகாப்பதிலே பெண்கள் வாழ்க்கையை கெடுத்த உன் கட்சியினுடைய எம்எல்ஏ பையன் பொள்ளாச்சி ஜெயரா பையனை காப்பாத்திட்டு எங்களை கேட்கறியா சார் யார் அந்த சாருன்னு ஒரு சாரு ஒரு மயிரும் ஒரு மோரும் இல்லங்க அவ வருத்தம் தான் முப்பது வருஷம் உள்ள போயிட்டான் அவள் முடிஞ்சு போயிச்சான் கதை அவன் கதை முடிஞ்சு போச்சு ஒரு சில மாதங்களில் திரு எடப்பாடி அவர்களே ஒரு வருஷம் கூட ஆகல ஒரு சில மாதங்களில் ஸ்பீடு கோட்ட விட ஸ்பீடா நடத்தி ஸ்பீடு வேகமாக நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி சொல்லி இந்த அவ்வளோ வேகமாக நடத்தி ஒரே சில மாதங்களிலே பல பெண்கள் வாழ்க்கை கெடுத்து கடைசியில் அந்த வீர மங்கை அந்த பொண்ணுக்கு ஒரு ராயல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு அரசு அந்த பொண்ணுக்கு துணையா நினைச்சு திராவிட மாடல் அரசு ஒரே சில மாதங்களில் குற்றவாளிக்கு முப்பது வருடங்கள் சிறை தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி ஆனால் நீங்கள் நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருந்தீர்களே நான்கு வருடங்கள் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா எப்படி வாங்கி குடுப்பீங்க பொறுக்கி பையனே பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் தானே ஆனா என்னைக்கு இருந்தாலும் சிக்கிறான் அண்ணன் எடப்பாடி அவர்களே என்னைக்கு இருந்தாலும் சிக்கலாம் எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தவன காப்பாத்திட்டு யார் அந்த சாரு நான் ஆட்சிக்கு வந்தேன் ஸ்டாலின் சாரு யார் அந்த சாரம் நான் ஆட்சிக்கு வந்துட்டா நான் வந்து கண்டுபிடி ஆட்சிக்கு வருவியா எப்படி எப்படி ஆட்சிக்கு வருவீங்க சொல்லு நான் எடப்பாடி எப்படி நான் ஆட்சிக்கு வருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேச தலைவன் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் எங்கள் தலைவன் நமது தலைவன் தமிழினத்தின் தலைவன் உனுக்கும் சேர்த்து தலைவன் தளபதி தான் முதலமைச்சர் நாளைய தமிழக மாண்பு கண்ண உதயநிதி ஸ்டாலின் திமுக அமைச்சரவை திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் எதிர்கட்சி தலைவரத்துக்கு வரத்துக்கு முயற்சி என்ன பண்ணு பிஜேபி கூட்டணி சேர்ந்துட்டு ஆட்சிக்கு வர்றதா அண்ணன் எடப்பாடி அவர்களே பிஜேபி கூட்டணி சேர்ந்தாலே பாடியில போற மாதிரிதான் பாடியில ஏத்தி ஆச்சு பணத்தை பாடிய அண்ணன் எடப்பாடி அவர்களே அதாவது பிஜேபி கூட ஆட்சியில் சேர்ந்து கூட்டணி சேர்ந்தாலே பாடியில் போற மாதிரி தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி உள்ள சேர்ந்து அனுபவப்பட்டோமே நாங்கள் மிகுந்த மரியாதைக்குரிய வெரி குட் லீடர் அண்ட் ராங் பார்ட்டி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களே இந்த நாட்டின் பிரதமராக்க வேண்டும் என்று பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அவரை பிரதமராக்கணும் பிஜேபி ஆட்சியில் தமிழகத்தை சேர்ந்த கீழக்கரியை சேர்ந்த இஸ்லாமியர் தமிழ் இஸ்லாமியர் அப்துல் கலாம் அவர்களை இந்த நாட்டை ஜனாதிபதி ஆக்கிய வரலாறு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு உண்டு அவர் அவனை கழிச்சுக்கிட்டேன் அந்த பிஜேபி வேறு அது வாஜ்பாய்க்காக போகணும் இப்போ பிஜேபியா அந்த பிஜேபியோடு போய் நீங்க கூட்டணி சென்ட்டு நீங்க ஆட்சிக்கு வந்துடுறதா அந்த பிஜேபியோடு போய் கூட்டணி சென்ட்டு நீங்க ஆட்சிக்கு வந்துருதா எதிர்க்கட்சி தலைவர் வர முடியுமான்னு பாருங்க மிஸ்டர் எடப்பாடி அவர்களே எதிர்க்கட்சி தலைவராக வர முடியுமான்னு பாருங்க பிஜேபியோட கூட்டணி சென்ட்டு அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்களாம் இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி இந்த நாட்டை காட்டி கொடுக்குற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி இந்த நாட்டை காட்டிக் கொடுத்தற கூட்டிக் கொடுத்தற கூட்டணி அதிமுக பிஜேபின் கூட்டணி என்ற பைராக குற்றம் சாட்டுகிறேன் எல்லாமே அக்யூஷ் தானே அவனுடைய இடி அவனுடைய அமலாக்குத்துறை அவனோட ஐடி ஐடி அந்த ரைடுக்கு போயிருந்து தானே போய் எல்லாம் அங்கே போய் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க அந்த ரைடுக்கு போயிருந்தேன்னு போய் கூட்டணி எங்க போய் பயந்துருந்து போய் கூட்டணி செய்கிறீங்க அது உங்கள் இஷ்டம் நீங்கள் யாருமே கூட்டணி செல்லலாம் ஸோ மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி

சிம்பிள பேன் பண்ணுவான் பார்ட்டியை பேன் பண்ணுவான் பார்ட்டி பிளாகணும் அனாஜா நிக்கணும் சின்னம் கோட்டி எல்லாத்தையும் ஒன்னிலாம் பயந்து அவன் காலில் விழுந்துட்டு எங்களை பார்த்து பேசுறீங்களா இன்னைக்கு எங்க மேல இன்னும் உங்களுக்கு எல்லாம் யாருக்கும் ரைடு வரல எங்களுக்கு எத்தனை ரைடுறான் அதெல்லாம் பார்த்து தானே தளபதி ஆகுது அவன் எங்களுக்கு ரைடு விட்டுனே இருக்கான் அமலாக்கத்துறை வந்தனே இருக்கான் நாளைய தமிழகம் வாலிப கலைப கலைஞர் மாண்டவ கண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி அண்ணா ரைடு நடந்த கெட் அவுட் மோடி என்ன ஒரு ஆன்மீக இளம் தலைவர் நாளைய தமிழக ஆண்டன் உதயநிதி ஸ்டாலின் அந்த கெட்ஸ் நாலு வருஷம் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்களே உங்களுக்கு இருக்குதா ஒரு ஜட்மெண்ட் வந்தாச்சு நீதிமன்றத்தில் ஒன்று சொல்லிட்டா இன்னைக்கு நியாயமா இருக்கிறது நீதிமன்றம் தான் வட மாநிலத்தில் பிஜேபி ஆட்சியர் மாநிலத்தில் அவனுக்கு நீதிமன்றத்தை என்ன மிரட்டானு மிரட்டானு எனக்கு தெரியாது ஏன்னா நீதிபதிகளே ஒரு முறை சொன்னாங்க எங்கள் எங்கள் நிர்வாகத்திலே தலையிடுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ஆதங்கப்பட்டாங்க டெல்லியில் அதை நம்ம பார்த்துருப்போம் சோஷியல் மீடியாவில் ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமாக இருக்கு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமாக தீர்ப்பு கொடுக்குது நீதிமன்றம் நியாயமாக இருக்குது இன்னைக்கு நீதிமன்றம் விசாரணை பண்ணுது அப்படி திமுக காப்பாற்றிடுமா நீதிமன்றம் காப்பாற்றிடுமா நீதிமன்றம் அவ்வளோ விசாரணை பண்ணாங்க அந்த பொண்ணு சார் அண்ணனே யாருன்னு அவ்வளோ விசாரணை பண்ணி அவள் எந்த நேரத்தில் ஃபோன் ஆனில் இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் ஆஃப் இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் சைலண்ட் மோட்ல இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் ஃப்ளைட் மோட்ல இருக்குது கண்டுபிடிச்சுனா இவ்வளோ ஒரு ஒரு சென்ஸ் கூட இல்லை திரு எடப்பாடி அவர்களுக்கு கூட அறிவு கூட இல்லை நீங்கள் ஃபோன் வச்சுருக்கீங்க இல்லை உங்கள் சார் மித்துன கேளுங்க அவர் சொல்லுவார் அழகா கோர்ட்ல கண்டுபிடிச்சிட்டா அந்த நேரத்துல அவன் ஃபோன் வந்து ஃபிளைட் மோட் இருக்குது அப்ப விசாரிக்கும் போது என்னன்னு கேட்டா என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் போது அந்த பொண்ணு கிட்ட போய் அவங்க நான் யூனிவர்சிட்டினுடைய ஸ்டாஃப் நான் இந்த பல்கலைக்கழகத்துடைய ஊழியர் அப்படின்னு சொல்லி சார் சார் யார்கிட்டயோ சொல்லி இந்த பொண்ணை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி யார்கிட்ட சார் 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 அப்படி பேசிக்கிறான் பொண்ணு பயந்துருச்சு பொண்ணு பயந்துருச்சு அது இப்ப விசாரணை தெரியுது அங்க யாரும் சாரே இல்ல பிளைட் போட்டு சும்மா பொய்யா பேசிக்கிறான்னு சொல்லி இது நீதிமன்றம் இது ஓப்பனாக சொல்லி இதை யாருக்கு விமர்சன விமர்சனம் பண்ணக்கூடாது நீதிமன்ற அவதை முடிஞ்சு பூச்சிக்காது அவ்வளோதான் அந்த கோரிக்கை பையன் அந்த நேரசகரம் தான் அவனை தூக்கி உள்ள முப்பது வருஷம் அண்ணா எடப்பாடி முப்பது வருஷம் நீ வந்து கட்சி எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் அண்ணா விட்டுடுங்கண்ணா துணி கைட்டா அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா அந்த பொண்ணு கதறிச்சேன் கேமரா கடந்த பக்கம் யாருன்னு கேட்டா பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் அவனை நீ காப்பாத்துற நம்ம வீட்டில் போட்ட பசங்க அவனை நீ காப்பாத்துற நூறு பெண்களை கற்பழிச்சவன நீ காப்பாத்திட்ட இங்க நாங்க தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அந்த சார் யார் வந்து இங்க குட்டையை கிடப்புற இந்த மலிவான அரசியல் மக்கள் கிட்ட எடுப்படாது பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற இந்தியா இல்ல இந்த ஊடகத்திலே ஒரே ஒரு தலைவர் யார் கேட்டால் எங்கள் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன் முறுக்கிய இளைஞர்களின் போர்முகிட்டு தலைவன் ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சுமல நாயகன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாம் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவனாக பெற்றிருக்கிற வாழ இன்றைக்கு வாழும் பெரியாராக வாழும் அண்ணாவாக இருக்கக்கூடிய நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவர் இந்த தீர்ப்பு இனி ஒருத்தம் கூட ஒரு கிட்ட போய் அவங்க நலலை கூட தொட்டு பார்க்கக்கூடாது திராவிட மாடல் அரசு முக்கியமாக பிஜேபி காரன் கிட்ட சொல்றேன் ஏன்னா நீதான் பாலியல் ஜல்சா கட்சி பெண்கள்கிட்ட சிலிபஸ் பண்றது வம்பு பண்றது பட்டா உனக்கு இதே தண்டனை தான் இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் தளபதி இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடப்பாடி அவர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால யார் அந்த சாரு யார் அந்த சாரு நான் ஆட்சிக்கு வந்தோம் அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிச்சிடணும் சிரிக்கிறார் அப்படியே எல்லா சாரு நம்பருனா அந்த யார் அந்த சாரு யார் அந்த சார்னா அந்த சார் தான் எடப்பாடி சார் நீ தான் அந்த சார் நீ தான் அந்த சார் எடப்பாடி சாரு யார் அந்த எடப்பாடி சாரு நூறு பேரை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாத்தனிய நீ தான் எடப்பாடி நீ தான் அந்த சார் நீ தான் அந்த சார் ஸ்டாலின் சார் யார் அந்த சார் அந்த சார் தான் எடப்பாடி சார் நூறு பெண்களை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாத்தன புண்ணியவா எடப்பாடி சாரு நீ தான் அந்த சாரு நீ தான் அந்த சாரு நீ தான் அந்த சாரு இப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பளிங்க அந்த நீதிபதி பாதர்களுக்கு கோடிக்கணக்கான வணக்கங்கள் நன்றி வணக்கம் நாள் இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்